வணக்கம் sri kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்களோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் tip of the week. So இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சி. ஸோ ஒவ்வொரு மாதம் நடக்கும் இல்லையா? ஸோ ஒவ்வொரு சூரிய பெயர்ச்சிக்கும் நம்ம என்ன மாதிரி வழிபாடு பண்ணுங்கிறத சொல்லியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து எப்படி இருக்கணும்? ஸோ உங்களது ராசியில் சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் எந்த வித மாற்றமும். உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதியான சூரியன் சூரியன் வந்து பதினொன்றில் இருக்கும், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களது மூன்று மற்றும் பன்னெண்டாம் அதிபதி ஆன புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து பிளான் பண்ணிங்க, பெருசாக பிளான் பண்ணிங்க, அதுக்காக சில நேரங்கள் வந்து தூங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் சின்னதாக இருக்கும். ஏன்னா வந்து புதன் வந்து இப்போ ராகுடைய ஸ்டாரில் போகும்போது சின்னதாக ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ அதை வந்து தூக்கி போடுங்க, எதாக இருந்தாலும் நடக்கும். கொஞ்சம் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு நான்காம் அதிபதியான சுக்கிரன். ஸோ நான்காம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது இருக்கிறது பத்தில் இருக்காருங்க. ஸோ பத்தில் இருக்கும் நல்ல ஏற்றங்கள். இன்னொரு இப்போ படுற கஷ்டங்கள், இப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வந்து இன்னொரு பத்து பதினஞ்சு நாளில் வந்து ஒரு சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்களாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாமே பெரிய ப்ளஸ் தான். அதில் வந்து வியாபார ரீதியான விஷயங்கள், புதிய யுத்தி, புதிய விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க வந்து பெரிய லாபங்கள் வரதுக்கான இப்போலாம் ரொம்ப சூப்பராக இருங்க. ஸோ அதெல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து ரெண்டில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ குழந்தைகளோட விஷயங்கள், அது மட்டும் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து வர வருமானங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். தொழில் ரீதியான விஷயங்கள் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது, பட் வருமானங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். கலைஞர்களும் வந்து ஒரு பெரிய வா வாய்ப்புகள், நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ குழந்தைகளுக்கு வந்து புதிய ரீதியில் வந்து வளர வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதெல்லாமே நல்ல விஷயங்கள் தாங்க. பூர்வீகம் பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள், ஒரு சொத்து பத்துக்களை எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான குரு. ஸோ ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கும்போது வேலையில் நிறைய பிரயாணங்கள், கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கடன் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் சின்ன ஸ்ட்ரெஸ் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து குரு வந்து இப்போ ராகுடைய ஸ்டாரில் போகும்போது கொஞ்சம் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கொடுத்துரும். அதை எட்டில் இருக்கும்போது தூக்கம் வராது, நடா பண்ணுறது ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதுக்கு பரிகாரம் இருக்குது. அது என்ன பரிகாரன்றது நெக்ஸ்ட்டு சொல்லுவோம். ஸோ அதை வந்து கேட்டு அது பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கார். ஸோ ஏழு எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது தந்தையோடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கலாம் வந்து சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ஸோ கணவன் மனைவி நடுவுலையும் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மனஸ்தாபம் தான் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒன்பதில் இருக்கிற கிரகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வியாபார ரீதியான விஷயங்களும் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வெளிநாட்டில் வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பட் இருந்தாலும் ஒரு சின்னதாக ஸ்ட்ரெஸ் இருக்கணும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா எட்டாம் அதிபதி கண்டிப்பாக அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துருவாருங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பது. ஸோ ஒன்பதாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குருவாக இருந்து அவர் வந்து பன்னெண்டில் இருக்கும்போது வெளிநாடு போகணும்னு நினச்சிருக்கோங்க. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு, பிரயாணங்கள் மூலியமாக ஒரு பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய் ரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் வந்து பொறுமையாக இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. சில பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கடன் வாங்குறதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் சுக்கிரன் வந்து பத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள். இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வந்து பெரிய லாபங்களை எள்ளி தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாங்கிற ஐடியாஸ், புதிய லேண்ட் வாங்கலாங்கிற ஐடியாஸ்லாம் நிறையவே இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்புங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து பதினொன்றில் இருக்கார். ஸோ பதினொன்றில் இருக்கும்போது நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருங்க. ஸோ நல்ல ஏற்றங்கள், நினச்சி கூட பார்க்காத அளவு பெரிய லாபங்கள் அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதுக்கான ஒரு பரிகாரம், ஸோ யாருக்கெல்லாம் வந்து இப்போ வந்து கடக லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி இருந்தாலும் பரிகாரமாக என்ன சொல்லணும்னா, நீங்கள் வந்து மொச்சை கடலைகளை தானம் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமைகள் வந்து மொச்சை பயிரை வந்து நீங்கள் தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனை பார்த்து வணங்குதல், சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, ஆதித்ய இருதயம் படிக்கிறதும் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னமாக வந்து சந்திரன் தசாபுத்தி சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க, சந்திரன் தசாபுத்தி வந்து அந்தரங்கள் நடக்கிறவங்க அன்னதானங்கள் நிறைய பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன் வந்து சந்திரனுக்கு மட்டும் பர்டிகுலர் அன்னதானம் சொல்கிறோன்னா, சந்திரன் வந்து ரெண்டு நாட்களுக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து அதுக்கு பர்டிகுலராக பரிகாரங்கள் பர்ஃபெக்டாக கொடுக்க முடியும். அதனால் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதே திங்கக்கிழமைகளில் வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபம், குடும்பத்துக்கு தேவையான ஒரு பணம் எல்லாமே நல்லாயிருக்கும். சில நேரங்கள் சின்னதாக ஒரு கடன் வாங்குறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்குற விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து ஒரு பார்ட்டில் இருந்தாலும் இதுக்கான பரிகாரம் யாருக்கெல்லாம் வந்து கடக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி இருந்தாலும் ஸோ அவங்களுக்கான பரிகாரம் பார்க்கும்போது யாருக்காச்சும் வந்து அரிசி வாங்கி கொடுக்கலாம். ஸோ அன்னதானங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கஷ்டப்படுறவங்க ஒரு அரிசி ஒரு அஞ்சு கிலோ வாங்கி கொடுக்கலாம். இல்லைனா வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கா சாப்பாடு வாங்கி கொடுக்குறதுலாம் ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதே ஒரு கடக லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி. ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்காருங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அகலக்கால் வைக்கிறது, கொஞ்சம் வந்து பெருசாக பிளான் பண்ணி போகிறேன் அப்படிலாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா பன்னெண்டில் இருக்கும்போது நமக்கு வந்து அடிபட்டு கொஞ்சம் வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கும்போது சின்னதாக ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். யாருக்கெல்லாம் கடகலக்கணமாக வந்து ராகு தசா புத்தி அந்த நடக்குதோ ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்சம் கோதுமை தானம் வந்து எந்த கிழமைகளில் பண்ணலான்னா சனிக்கிழமைகளில் வந்து அந்த கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் டெய்லி படிக்கலாம். ஸோ அதெல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு நமக்கு ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துருங்க. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது பன்னிரெண்டில் இருக்காருங்க. ஸோ அது வந்து என்ன மாதிரி விஷயம்னா, வேலையில் பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள், பிரயாணங்களால் வந்து கொஞ்சம் அலைச்சல்லாம் ஜாஸ்தி இருக்கும். சில பேர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வெளியூர் போகிற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். கடன் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய உபாதைகள், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுக்கான பரிகாரம் யாரெல்லாம் கடகலக்கணமாக வந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் அதுக்கான பரிகாரம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து குருக்கான பரிகாரம் வந்து மொச்சை கடலைகளை வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஸோ அது வந்து எந்த கிழமைனா வியாழக்கிழமைகள் வந்து மொச்சை கடலை தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாருக்காச்சும் வாங்கி கொடுங்க, ஓகேங்களா? அப்படி இல்லைனாலும் யாராச்சும் திருமணம் ஆகாத பெண்களுக்கு வந்து உங்கள் தாயாரோ மனைவியோ வச்சு நீங்கள் ஏதாவது புடவை வாங்கி கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்கள் சிறப்பான குணங்களும். ஸோ அது வந்து வியாழக்கிழமைகளில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி தசாபுத்தி நடக்கும். சனி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் இருக்கார். ஸோ ஒன்பதில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள், தந்தையுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வியாபார ரீதியாக நிறைய அலைச்சல்கள் இருக்கலாம். கணவன் மனைவிகளும் சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஒரு ஏழு எட்டாம் அதிபதிகளும் கொஞ்சம் கவனம் தேவை. பிரயாணங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் கடகலக்கணமாக வந்து சனி தசாபுத்தி இருந்தாலும் அவங்களுக்கான பரிகாரம் என்னென்னா, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி தானம் பண்ணுறது நல்லது. ஸோ ஏதாச்சும் அனாதாசிரமம் இருக்கோ, யாராவது கஷ்டப்படுறவங்க ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயங்களாக இருக்கும். சனிக்கிழமைகள் அந்த தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா வந்து சனிக்கிழமைகள் யாருக்கா சாப்பாடு வாங்கி கொடுங்க, அது சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இவருக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள் கொடுக்கும். கொஞ்சம் வந்து சின்ன சின்ன அலைச்சல்கள் மூலயமா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாகவும் ஒரு டென்ஷனாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அதை வந்து எட்டாம் இடத்து இந்த ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் மென்டலி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் புதன் த கடக லக்னமாக புதன் தசாபுத்தி அந்த நடக்குதோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா எள்ளு உருண்டை யாருக்காச்சும் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து ஏழைகள் யாராவது இந்த ஊனமுற்றவர்களாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ ஊனமுற்றவர்களுக்கு வந்து ஏதாச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, ஒரு துணிமணி வாங்கி கொடுக்குறதுலாம் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப வயசானவங்க இருப்பாங்க, ஸோ அவங்களுக்குலாம் துணிமணி எடுத்து கொடுக்குறது நல்ல ஒரு பரிகாரமாக கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக வந்து கேது தசாபுத்தி, கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும் உங்கள் முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். செவ்வாய் கேது இருக்கும்போது குழந்தைகளால் வந்து சின்ன கடன் வாங்குறது, சின்ன குழந்தைகளால் சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதுக்கான பரிகாரம் யாரெல்லாம் கடக லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரிகாரமாக என்னென்னா பச்சை பயிர் வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்களை கொடுக்குங்க. ஸோ பச்சை பயிர் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து ஸ்கூல் போகிற குழந்தைகளுக்கு வந்து பென்சில், யூனிஃபார்ம், இல்லை படிக்கிறதுக்கான ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா நல்ல ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்த சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ பத்தில் இருக்காங்க. ஸோ தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள்லாம் வரும். ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான சொத்துக்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும்.
யாருக்காச்சும் வந்து யாரெல்லாம் கடக லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்குதோ, ஸோ அவங்க என்ன பண்ணலாம்னா அன்னதானத்துக்கு யாருக்காச்சும் கஷ்டப்படுற ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமைகள் வந்து அது கண்டிப்பாக பண்ணணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகள் வந்து யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். சிறப்பான பலன், நல்ல விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ என்னை பற்றி ஒரு அமைதியான இடத்துல வந்து ஒரு ஒரு மெடிடேஷன், ஒரு தியானம் பண்ணுறது, இறைவனோட ஒன்றணும். ஸோ அமைதியாக வந்து இப்போ உதாரணமாக ஈஸ்வரன் அப்படின்னு ஒன்று வச்சவங்க மனதார வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் பிரார்த்தனை பண்ண சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சி. ஸோ சூரியனுடைய பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சியாகி வரும். ஸோ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா இப்போ வந்து ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஸோ அந்த மாதிரி பெயர்ச்சியாகும் காலகட்டங்களில் ஒரு புண்ணிய காலம்னு ஒன்று வருதுங்க. ஸோ அந்த புண்ணிய காலத்தில் வந்து என்னென்ன ப்ரேயர்ஸ் பண்ணலாம், என்னென்ன பிரார்த்தனை வைக்கலாம், எப்படி வழிபாடு பண்ணணுங்கிற முறையை தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ராசி கட்டங்களில் வந்து சரம், ஸ்திரம், உபயம்னு ஒரு மூணு கட்டம் வருங்க. ரொம்ப ஈஸியாக சொல்லணும்னா மேஷ ராசிக்காரர் வந்து மேஷம், கடகம், துலாம், மகரம். ஸோ இந்த நாலு ராசிகளில் சூரியன் வருகிற ஒரு காலகட்டம். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியறதுக்காக சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இந்த நாலு ராசிகளில் வந்து சூரியன் இப்போ மீனத்துலேருந்து மேஷத்துக்கு வராருன்னு வச்சுக்கோமே. ஸோ அப்போது என்ன வழிபாடு பண்ணணும், இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்கலான்னா பஞ்சாங்கத்துக்கு போங்க. அந்த தமிழ் மாதம் இப்போ ஆனி மாதம் போது ஆனி மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா முதல்லே இருக்கும், ஒன்று முதல்ல இருக்கும், அது முதல் நாள் முதல் மாதத்தில் லாஸ்ட்டில் இருக்கும். அப்போ போட்டிருப்பாங்க. ஸோ இந்த புண்ணிய காலங்கள் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ அந்த என்ன புண்ணிய காலம், என்ன டைமுங்கிறத போட்டிருப்பாங்க. அந்த வழிபாடு அப்போ பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த நாலு ராசியில் பிறந்து சூரியன் பிரவேசிக்கிற அந்த காலகட்டத்தில் என்ன வழிபாடு. ஸோ அதை வந்து சங்கிராந்தி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ சங்கராந்தி புண்ணிய காலம்ங்கிறது வந்து ஒரு மாதத்துல வந்து அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிற ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் வந்து என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும். ஸோ அப்படி அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து சரராசின்னு சொல்கிற அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அந்த ஒரு ஐயப்பன் வழிபாடு வந்து ஐயப்பன் கோயிலில் அந்த இப்போ உதாரணம் சொன்னால் ஒரு பர்டிகுலர் டைம் இருக்கும். நீங்கள் அந்த பஞ்சாங்கத்தில் பார்க்கும்போது அந்த டைம் இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும், சிறப்பான பலன்கள். நீங்கள் வந்து குலதெய்வ தோஷங்களை நீக்க வல்லது. உங்கள் குலத்தில் வந்து நிறைய பாவங்கள் பண்ணியிருந்தாலும் ஸோ அதெல்லாம் கிளியர் ஆகி ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியை கொடுக்கறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். ஸோ அதனால் இந்த ராசியில் மேஷம், கடகம், துலாம், மகரம், ஸோ இந்த நாலு ராசியில் சூரியன் பிரவேசிக்கிற அந்த காலகட்டத்தில் வருகிற சங்கராந்தி புண்ணிய காலங்களில் வந்து இந்த வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஸோ இதுக்கு அடுத்தது வந்து ஸ்திர ராசிகள்னு சொல்லுவோம். ஸ்திர ராசிகள் வந்து சூரியன் பிரவேசிக்கிற காலங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி ரிஷபராசி வரும், சிம்ம ராசி வரும், விருச்சிக ராசி வரும், கும்பராசி வரும். இந்த நான்கு ராசிகள் வந்து ஸ்திர ராசி. ஸோ இப்போ அந்த ராசிக்கு சூரியன் பிரவேசிக்கிற காலம் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புண்ணிய காலம். யாராச்சும் பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேங்க, என்னால் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க, எனக்கு பணம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷ்ணுபதி பண் புண்ணிய காலத்தில் பெருமாள், அதாவது நீங்கள் பஞ்சாங்கத்தில் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு இருக்கும், அந்த டைம் இருக்கும். ஸோ அந்த ஒன் ஹவர் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண பத்துலேருந்து பதினொன்று வச்சுக்கோமே, அந்த பத்துலேருந்து பதினொன்று அந்த பெருமாள் கோயிலில் போயிட்டு இருபத்தி ஏழு முறை அந்த பெருமாளை வந்து சுற்றுறது வந்து சூப்பராக ஒர்க் ஆகுங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் ஒரு பெரிய மென்மை அடையும், பணம் செல்வம் குழிக்க இந்த வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை விடவே விடாதீங்க, ரொம்ப சிறப்பான பலன்கள் எல்லோருக்குமே விட இது வந்து ப்ரூவ்டு சயின்ஸ், ஓகேங்களா? ஸோ இது கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு அடுத்தது வந்து உபயராசிகள். ஸோ உபயராசிகள்னும் போது மிதுன ராசி, அதுக்கப்புறம் கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி. ஸோ இது நாலு ராசியில் வந்து சூரியன் நுழைகிற அந்த காலகட்டம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷெட என்ன சொல்லுவோம்னா ஷடசிதி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ ஷடசிதி புண்ணிய காலத்தில் வந்து நம்ம என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணும்போது ஈஸ்வரன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப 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 சிறப்பு. ஸோ இந்த இப்போ பார்த்திங்கன்னா பதினஞ்சாம் தேதி கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போது சூரியன் வந்து வந்து ஷடசிதி புண்ணிய காலத்தில் தான் பிரவேசிக்கிறார். ஸோ அந்த காலத்தில் வந்து நம்ம என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது சித்தர்கள் வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ சித்தர்களை வழிபாடு பண்ணணும், சித்தர் சமாதிகளுக்கு போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாகும். இல்லைன்னா பழைய சிவன் கோயில்கள், ஸோ ஏதாச்சும் பழமையான சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து வில்வம் போட்டு இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணும்போது சிறப்பான பலன்கள். இது வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே நாளைக்கு தெரியல, ஒரு கிளாரிட்டியே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுங்க. ஸோ இந்த இதை புண்ணிய காலத்தை வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வழிபட்டு வாங்க, ரொம்ப சிறப்பான வாழ்க்கையெல்லாம் இருக்கும். ஸோ மற்றபடி இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம். உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.